மூன்றாம் திருவந்தாதி கடைசி 10 பாசுரங்களை பார்ப்போம். மண்ணுண்டும் பேச்சு முலையுண்டும் ஆற்றாதாய் வெண்டை விழுங்க வெகுண்டு ஆச்சி கண்டி கயிற்றினால் கட்டத்தான் கட்டுண்டிருந்தான் வயிற்றினோடு ஆற்றா மகன் மகன் ஒருவர்க்கு அல்லாத மாமேனி மாயன் மகனாம் அவன் மகன் தன் காதல் மகனை சிறை செய்த வாணன் தோள் செற்றான் கழலே நிறை செய்து என் நெஞ்சே நினை நினைத்து உலகில் ஆர் தெளிவார் நீண்ட திருமால் அனைத்துலகும் உள்ளொடுக்கி ஆள் மேல் கனைத்து உளவு வெள்ளத்து ஊர் பிள்ளையாய் மெல்லத் துயின்றானை உள்ளத்தே வை நெஞ்சே உய்த்து உய்த்து உணர்வென்னும் ஒளிகொள் விளக்கேற்றி வைத்து அவனை நாடி பலைப்படுத்தேன். மெத்தனவே நின்றான் இருந்தான் கிடந்தான் என் நெஞ்சத்து பொன்றாமை மாயன் புகுந்து புகுந்து இலங்கும் அந்திப் பொழுதத்து அரியாய் இகழ்ந்த இரணியனது ஆகம் சுகிர்ந்து எங்கும் சிந்த பிளந்த திருமால் திருவடியே வந்தித்து என் நெஞ்சமே வாழ்த்து. வாழ்த்திய வாயராய் வானோர் மணிமகுடம் தாழ்த்தி வணங்கத் தழும்பாமே. கேட்ட அடித்தாமரை மலர்மேல் மங்கை மணாளன் அடித்தாமரையாம் அலர் அலர்கெடுத்த உந்தியான் ஆங்கு எழிலாய மலர்கெடுத்த மாமேனி மாயன் அலர்கெடுத்த வண்டத்தான் மாமலரான் வார்ச்சடையான் என்று இவர்கட்கு எண்ணத்தான் ஆமோ இமை. இமம் சூழ் மலையும் இருவிசும்பும் காற்றும் அமம் சூழ்ந்து அறவிளங்கித் தோன்றும் நமன் சூழ் நரகத்து நம்மை நணுகாமல் காப்பான் துரகத்தை வாய் பிளந்தான் தொட்டு.
தொட்டபட எட்டும் தோலாத வென்றியான் அட்டபுயகரத்தான் அஞ்ஞான்று குட்டத்து கோள் முதலை துஞ்ச குறித்து எறிந்த சக்கரத்தான் தாழ் முதலே நங்கட்குச் சார்வு சார்வு நமக்கு என்றும் சக்கரத்தான் தந்துழாய் தார்வாழ் வரைமார்வன் தான் முயங்கும் காரார்ந்தவானமரு மின்னிமைக்கும் வண்தாமரை நெடுங்கண் தேனமரும் பூமேல் திரு. முதலாழ்வார்கள் திருவடிகளே சரணம்.